ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 477வது நாமாவளியாக ஓம் நிஷ்பிரபஞ்சாய நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி பிரபஞ்சம் இல்லாதவருக்கு, சுத்த பிரம்மமாய் இருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு அர்த்தம். அதாவது இந்த நாமாவளியில் பார்க்குறோம் அப்படின்னா பிரபஞ்சமற்றவராக இருக்காரா அப்படின்னா, பிரபஞ்சகா அப்படின்னா என்ன அர்த்தம்? உலகத்தை குறிக்கும். விரிவு, விவரித்தல், குவியல், கூட்டம், தோற்றம் இதெல்லாம் குறிக்கும். அப்போ இறைவன் தோற்றமற்றவர்னு ஒரு அர்த்தம், பந்தம் இல்லாதவர்னு அர்த்தம். எந்த விதமான பந்தங்களாலும் அவர் அகப்பட மாட்டார், எந்த பந்தங்கள் அற்றவர் அப்படின்ற அர்த்தத்தை கொடுக்கக்கூடியது. விரிவு, விஸ்தாரம் இல்லாதவர்னு அர்த்தம். அது என்ன விஸ்தாரம் இல்லாமல் எப்படி இருப்பார் அப்படின்னா, இறைவன் எல்லா இடங்களிலும் வியாபித்திருப்பார், நம்மளுடைய ஹிருதய குகையிலும் இருப்பார், சித்து உருவாகவும் இருப்பார், அணுவுக்கு அணுவாகவும் இருப்பார் அப்படின்ற அந்த தத்துவ அர்த்தம் இருக்கு இல்லையா, அந்த வடிவமாகவும் இறைவன் இருப்பார். அதனால் இவர் பரந்து விரியாமல் விஸ்தாரம் இல்லாமல் இருப்பார்ன்றதும் ஒரு அர்த்தம். அப்படி ஹிருதய குகையில் குகப்பெருமானாக முருகப்பெருமான் இருக்கார். நம்ம பார்க்கக்கூடிய இந்த பிரபஞ்சம்னா உலகம்ன்றது பொதுவான அர்த்தம். அப்போ இந்த உலக வஸ்துக்குள்ளே அவர் இருப்பார், ஆனால் அந்த உலகமாக அவர் இருக்க மாட்டார். அதாவது பரபிரம்மமாக இருப்பார், சுத்த பிரம்மமாக இருப்பார் அப்படின்றது அதனுடைய தத்துவார்த்தம். இறைத்தன்மையை ஒவ்வொரு விதமாக அவர் ஆனந்தத்தை அனுபவிச்சுட்டே போகும்பொழுது இறைவன் எப்படி இருக்கார்னா பிரம்ம நிலையில் இருக்கார். நம்ம பார்க்கக்கூடிய வஸ்துக்கள் எல்லாம் மாயையாகிடும். அப்படி மேலான நிலைக்கு போகும்பொழுது இறைவன் எப்படி இருப்பார்னா நிர்குண பிரம்மம் அந்த ரூபமாக போயிடுவார். அப்போ அந்த தத்துவத்தை தான் இந்த நாமாவளி எப்படி வர்ணிக்கிறது அப்படின்னா, பிரபஞ்சம் இல்லாதவருக்கு, சுத்த பிரம்மமாக இருப்பவருக்கு நமஸ்காரம்னு இந்த நாமாவளியினுடைய தத்துவம். ஓம் நிஷ்பிரபஞ்சாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.